என்னடா உன்னோட ஊர்ல ஒரே சத்தமா இருக்கு?
அதான் தலைவரே, நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
விசாரிச்சுட்டேன் தல. நான் உங்களை ஒரு ரவுண்ட் சுத்தி வந்தேன்ல, அத தான் செலிப்ரேட் பண்றாங்க.
அதை எதுக்குடா இவங்க செலிப்ரேட் பண்றாங்க?
அப்ப நானும் தானே தினமும் உங்களை சுத்தி வரேன், அதை யாரும் செலிப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
டேய் பொடியா, போடா அந்த பக்கம். ஏன்டா இப்படி சோகமா இருக்க?
அண்ணே அடி என்ன பொடியன்னு சொல்லி கிண்டல் பண்றியே தல.
அத்தெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதடா.
அதை எப்படி தல சீரியஸா எடுத்துக்காம இருக்க முடியும்?
உன்னை மட்டும் எவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, ஆனா என்ன யாரும் மதிக்கிறதே இல்ல.
உன்னை எவடா மதிக்கிறது இல்ல? எனக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் மரியாதை. உன்னை வச்சுதான் அமாவாசை, பௌர்ணமி, ரம்ஜான் அப்படின்னு எல்லாமே இருக்கு.
நம்மள வச்சுதான் எல்லாமே இருக்கா? ஏன் நம்ம ஒரு மாசம் போகாம இருந்தானே அப்ப அமாவாசை பௌர்ணமி எதுவும் வராதுல்ல?
டேய் கரெக்டா இருந்துக்க.
இல்லனா உன்னை தூக்கி வெளியே போட்டு வேற ஒருத்தனை அசிஸ்டன்டா வச்சிருவேன்.
சாரி தல, சும்மா சொல்லி பார்த்தேன்.
என்னடா எல்லாம் ஓகேவா? இல்ல ஏதாவது குறை இருக்கா?
தலைவரே, இந்த பூமியில மட்டும் மக்கள்லாம் இருக்காங்க.
ஏன் எங்க ஊர்ல யாரும் இருக்கிறதே இல்ல?
டேய், அவனோட கஷ்டம் அவனுக்கு தான்டா தெரியும். இந்த மக்கள் அவனை வாழ வைக்கல, அவனை சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவர் சொல்றது உண்மைதான்டா. நான் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மனிதர்கள் என்கிட்ட இருக்க மொத்த வளத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் இன்னும் கொஞ்ச நாள்ல உங்கள் மாதிரி மாறி.
பாவம்டா இந்த பூமி. ஏன்டா இந்த மனிதர்கள் நம்ம கிட்ட வந்தா என்னடா பண்ண?
நாலு புயல் வெள்ளத்தை வர வச்சு போட்டு தள்ளிடுவோம்டா.